இன்னைக்கு ஈத் vlog பார்க்கலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் ஈத் முபாரக். ஈத்க்கு முந்தைய நாள் ஆடு வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். இந்த வாட்டி ஆட்டோட விலை ரொம்பவே அதிகமா இருந்தது. அதனால ஒண்ணுதான் வாங்க முடிஞ்சது. காலையில முதல் வேலையா ஸ்டவ் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு ஷீர் குர்மா செஞ்சு வச்சுட்டேன். நமாஸ்க்கும் டைம் ஆயிடுச்சு. அதனால ரெடி ஆயிட்டு நமாஸ் படிச்சு முடிச்சிட்டேன். அம்மாக்கும் ஈத் முபாரக் சொல்லிட்டு ஹஸ்பண்டும் பையனும் மசூதிக்கு போயிட்டு வந்தாங்க. அவருக்கும் ஈத் முபாரக் சொல்லிட்டு லைட்டா மேக்கப் பண்ணி பூ வச்சு ரெடி ஆயிட்டேன். நான் ஃபுல் ஃப்ராக் ட்ரெஸ் வாங்கிட்டேன். ஸ்லீவ் மட்டும் ஸ்டிச் பண்ற வேலை இருந்தது, அது மட்டும் ஸ்டிச் பண்ணிட்டேன். இந்த ட்ரெஸ் ரெட்டேரியில தம்பி ஷோரூம் இருக்கு, அங்கதான் வாங்கினேன். பக்ரீத்க்கு எல்லார் வீட்லயும் சப்பாத்தி, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு அந்த மாதிரி தான் இருக்கும். எங்க வீட்லயும் தோசையும் சட்னி தான் செஞ்சேன். டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டு ஷீர்குர்மா போட்டு பசங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும் கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டேன். எல்லாருக்கும் போன்ல ஈத் முபாரக் சொல்லிட்டு லஞ்ச் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் மட்டன் பிரியாணி தான் செஞ்சேன். ரெண்டு கிலோ அளவு செஞ்சிட்டேன். அது என்னமோ தெரியல, ஈத் அன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டாதான் அதோட டேஸ்ட் வேற லெவலா இருக்கும். ஆடு வெட்டுறதுக்கு இன்னும் ஆள் வரல. ஆடு ரொம்பவே கோவமா இருக்கு. இதோட கண்டினியூஷன் vlog நாளைக்கு பார்க்கலாம்.